Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவனையை காப்பாற்றியவர் நம்மை காப்பாற்ற மாட்டாரா? அது யார், எந்த கடவுள், அவருக்காக சில பூஜைகள் எவ்வாறு சக்தியாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். விஷ்ணு கடவுள், அதாவது பல அவதாரங்கள் எடுத்த ஏழுமலையான், திருப்பதி விஷ்ணு பகவான், இப்படி பல்வேறு அவதாரங்கள் கொண்ட அந்த ஆண்டவனை நாம் சொல்லுவோம். இப்போ அவருக்கான சில முக்கிய விரத முறைகள், மிக மிக சக்தியான விரத முறைகள் இருக்கின்றன அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். மாதத்தில் ஒரு நாள் வரும் திருவோண விரதம். இது திருவோண நட்சத்திரம் அன்று இந்த விரத முறைகள் வரும். அது மிக மிக சக்தியானது. இந்த தினத்தன்று விரதம் இருந்தால், அதாவது உப்பு இல்லாமல் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எடுத்துக்கிற உணவில் உப்பு இருக்கக்கூடாது. அப்படி எடுத்துக்கொண்டால் இந்த விரதம் உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நியாயமான முறையில் கண்டிப்பாக நடக்கும். இந்த விரதத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக ஏகாதசி. ஏகாதசி திதி என்று வருகின்ற மாதத்தில் ஒரு முறை, அதாவது 15 நாட்களுக்கு ஒரு முறை, மாதத்தில் இருமுறை வரும் ஏகாதசி விரதம். அதில் நீங்கள் வளர்பிறையா தேய்பிறையா என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது வளர்பிறையில் பிறந்திருந்தால் வளர்பிறை எடுத்துக்கொள்ளலாம், தேய்பிறையில் பிறந்திருந்தால் தேய்பிறை ஏகாதசி எடுத்துக்கொள்ளலாம். அது உங்கள் விருப்பம். ஆனால் இதுவும் ஒரு முக்கியமான விரதம். அடுத்ததாக பௌர்ணமி தோறும் சத்தியநாராயணா பூஜை நீங்கள் செய்து வந்தால் வீட்டில் எளிய முறையில் அவரின் திருவுருவ படம் வாங்கி வைத்து அவரை வணங்கி வந்தால் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல கோடீஸ்வரனாக ஆக வேண்டும் என்றால் நிச்சயம் பலிக்கும். நல்ல ஒரு படிப்பு கிடைக்க வேண்டும், படிப்புக்கேற்ற உத்தியோகம் கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக கிடைக்கும். குழந்தைகளின் வளர்ச்சியில் மாற்றங்கள் தெரிய வேண்டும் என்றால் நிச்சயம் கிடைக்கும். திருமணம் என்பதே வீட்டில் நடக்கவில்லை என்றால் இந்த விரத முறைகள், நம்ம இப்போ சொன்ன விரத முறைகளை ஒரு 6 மாதம் கடைபிடித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஜெயம் உண்டாகும், மங்களம் உண்டாகும், நினைத்த காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும் ஒவ்வொன்றாக. குலதெய்வத்திற்கு செல்ல முடியவில்லை என்றாலும் செல்ல முடியும். இப்படி நிறைய நிறைய நல்ல நிகழ்வுகள் உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் இந்த விரத முறையை கடைபிடித்து கொண்டே வரும் பொழுது கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். 6 மாதம் என்பது இல்லாமல் 3 மாதங்களிலே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும். இதில் ஏதேனும் ஒன்றை எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது 3 விரத முறைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, நீங்கள் சிறப்பாக நல்ல வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு எளிய ஒரு முறையாகும். சிவன் அடிக்கடி வம்பில் மாட்டி கொண்டார் என்றால் அவரை அடுத்த கணமே போய் காப்பாற்றுபவர் விஷ்ணு பகவான் தான். அதனால் விஷ்ணு பகவானுக்கு நிறைய நுண்ணறிவு உண்டு. அதனால் அவர் உங்களையும் காப்பாற்றி வழி நடத்துவார் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.